நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் அபிமான வாலு டிவி. இவன் உங்களில் ஒருவன். எனது அன்பு நண்பரும் திருமணம் என்னும் நிக்காஹ், பகைவனுக்கு அருள்வாய் போன்ற திரைப்படங்களின் இயக்குனருமான அனீஸ் அவர்களின் முனைவர் பட்ட வாய்மொழி தேர்வின் தொடர்ச்சி.
சிறைச்சாலையை வடிவமைத்தவர், சிறைச்சாலையுடைய விதிமுறைகள் எல்லாத்தையும் வடிவமைக்க பிரிட்டிஷ் கவர்மெண்ட் ஒருத்தர்ட்ட கொடுக்குது. அவர் யாருன்னா மெக்கேலே. அதே மெக்கேலே தான் வந்து எஜுகேஷனையும் டிசைன் பண்றாரு. இது ரொம்ப முரணானது. அதனால வந்து பல கல்வி நிறுவனங்கள் சிறைக்கூடங்கள் மாதிரியாகவும் நம்ம நிறுவனத்தை தவிர சிறைச்சாலைகள் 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 கல்விக்கூடமாகவும் இருக்கிறது வந்து ஒருத்த ஒருத்தர் தயாரிச்சதுன்னு சொல்றாங்க. அதே மாதிரி ஆக்ரா, ஆக்ராவே என்றாலே நம்ம வந்து இந்தியாவுடைய அடையாளம் வந்து தாஜ்மஹால் இல்ல, தாஜ்மஹாலை கடந்து ஒண்ணு இருக்கு. அது வந்து இந்தியாவில் முதல் கட்டப்பட்ட சிறைச்சாலை வந்து ஆக்ராவில் தான் கட்டியிருக்காங்க. அந்த வகையில் ஷாஜகானை அவுரங்கசீப் சிறையில் வைத்ததையும் நம்முடைய வரலாற்றில் நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஒன்பதில் இந்தியன் பீனல் கோர்ட் குற்றவாளிகள் தண்டனை சட்டம் உருவாக்கப்பட்டது. பிரிசன் ஆக்ட் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி நான்கு மூலம் சிறையில் சிறை சீர்திருத்தம் மற்றும் மறுவாழ்வு நடைமுறை வலியுறுத்தப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் முல்லா கமிஷன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் கிருஷ்ணய்யர் கமிஷன் சிறையில் வாசிகள் பல சீர்திருத்தங்கள் மேம்பட்டன. இந்த ரெண்டு வரையை பற்றி தான் இன்னைக்கு வரைக்கும் இவங்களுடைய ரெண்டுடைய விஷயம் தான் இன்னைக்கு வரைக்கும் போயிட்டு இருக்கு. பெருசா மாற்றங்கள் எதுவுமே இல்லைன்னு சிறையில் வாசிக்கும் சிறை அதிகாரிகளும் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ இவங்க ரெண்டுடைய இதை வந்து இன்னைக்கு வரைக்கும் சிறையில் வந்து நடைமுறையில் இருக்கு. ஸோ ரீஃபார்முக்காக இவங்க ரெண்டு பேரும் வந்து நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்கிறத எல்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ திகார் சிறையில் முகமது பரூக், கொல்கத்தா சிறையில் பிரதீப் பட்டாச்சாரியா மற்றும் அலகண்டர் ராய், மத்திய பிரதேசில் சோபா சட்டர்ஜி மற்றும் டாக்டர் பிரதீப் வர்மா போன்ற இந்திய சிறைச்சாலை சிறையானங்க செயல்பாடுகள் முக்கியமான ஆவார். இது வந்து முகமது பரூக்ங்கிற இன்ட்ரெஸ்டிங். அவர் வந்து ஒரு உதவி இயக்குனர், assistant director. So American direct அவருடைய ப்ரொடக்ஷன் ப்ரொடக்ஷன்ல வந்து பீபிள் லைவ்னு ஒரு படம் வந்தது. அந்த படத்துல வந்து அவர் வந்து உதவி இயக்குனராக இருந்திருக்காரு. அது வந்து ஒரு நாட்டுப்புற கலையை வந்து முக்கியப்படுத்தி எடுக்கப்பட்ட படம். ஸோ நாட்டுப்புற கலைஞரை வந்து உதவி இயக்குனர் இருக்கணுங்கிறதுக்காக வச்சிடறாங்க. அதுக்கு பின்னாடி ஒரு ஒரு குற்றம் பண்ணிடுறாரு. அந்த குற்றமும் வந்து சொல்ல தேவையில்லை. அவரை பற்றி ஜெயிலுக்கு போயிடுவாரு. ஜெயிலில் சும்மா இருக்கும்போது சொல்றாங்க, நீ ஒரு பெரிய ஆர்டிஸ்டா இருக்கியே, நீ சும்மா இருக்கியே, ஏதாவது ஒன்று பண்ணு பாருங்க. அவர் டாஸ்டாங்கின்னு சொல்லிட்டு எப்படி நம்ம வந்து தெருக்கூத்து வில்லுப்பாட்டு மாதிரி ஒரு நாட்டுப்புற ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடியவர். சரி, அதை பண்ணிட்டு மாசம் இருக்காரு. ஸோ ஒரு சுதந்திர தினம், காந்தி ஜெயந்தி, அது மாதிரி இடத்துல ஒரு டயத்தில் வந்து அதை பண்ண வைக்கிறாங்க, பண்றாங்க. சிறையில் அவசரம் அவ்வளோ ஆர்வமாக கலந்துக்கிறாங்க. கிட்டத்தட்ட அது அந்த அது வந்து ஒரு அரபி உருது எல்லாம் கலந்த ஒரு கஜல் மாதிரி இருக்கும். அது அவங்களுக்கு அவ்வளோ பிடிச்சி போகுது. பிடிச்சி போன தொடர்ந்து பண்ணணுமே. விடுதலைக்கு பின்னாலேயே வந்து முகமது பரூக் வந்து தொடர்ந்து திகார் ஜெயிலில் உள்ள வந்து அந்த பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுங்க அப்படின்ட்டு சொல்றாங்க. அதே மாதிரி அலகண்டர் ராய்ங்கிற வந்து ஒரு ஃபிலிம் ஆக்டர். அவங்க பாண்டிச்சேரி பிரிசன்ல கூட வந்து இந்த டிராமா, அதாவது டிராமா தெரப்பி மாதிரி டான்ஸ் தெராப்பிங்கிற விஷயத்தை வந்து நிறைய பண்ணியிருக்காங்க அவங்க. ஸோ ஆண்களையும் பெண்களையும் ஒன்றாக ஆட வைத்த, அதாவது பிரிசனர் விமன் பிரிசனையும் ஜென்ஸ் பிரிசனையும் ஒன்றா டான்ஸ் ஆட வச்சு எல்லாம் நிறைய எக்ஸ்பெரிமெண்ட் எல்லாம் பண்ணியிருக்காங்க.
ஸோ இந்திய அளவில் மிக சிறப்பாக செயல்பட்டு வரும் மாநிலம் கர்நாடக மாநிலம் ஆகும். ஸோ கடந்த இருந்து இருபத்தி ஐந்து வருடங்களுக்கு மேலாக உலகப்பா கட்டிமணி, பரப்பன அக்ரஹாரா, மைசூர், பெல்லாரி போன்ற பல்வேறு கர்நாடக சிறையில் ஆயிரம் சிறை இல்லவாசிகளுக்கு நாடக பயிற்சி அளித்துள்ளார். ஸோ இந்த கரெக்டாக இந்த சேட்டர் வரும்போது இது சம்மந்தப்பட்ட நான் முன்னாலே சொன்ன அன்பு சகோதரர் தோழர் அன்புராஜ் அவங்க வந்திருக்காங்க. இந்த கலை இவர் கூட உலகப்பா கட்டிமணியோட சேர்ந்த பயணித்தவர், அவருடைய சிசியர். இப்போ வந்து சங்கல்பாவில் வந்து மிக முக்கியமான ஒரு பணி கடந்த கிட்டத்தட்ட ஒரு நான் சொன்ன மாதிரி வீரப்பன் ஐயாவோட சேர்ந்து வழக்கில் சம்மந்தப்பட்டு இருந்து ஸோ ஒரு உதாரணமாக இருக்கக்கூடியவர். அதாவது தியேட்டர் எப்படி ஒரு மனிதனாக மாறும் அப்படிங்கிறத வந்து உதாரணமாக இருக்கக்கூடியவர் வந்து அன்புராஜ் தோழர். ஸோ அவங்க கரெக்டாக இங்கே வந்தது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ அவங்களுடைய விஷயம் வந்து இந்தியாவில் மிக முக்கியமான விஷயம். ஸோ பிரிசன் தியேட்டர் மிக முக்கியமான விஷயம். ஸோ உலகப்பா கட்டிமணிக்கு முன்னணி யாரு, உலகப்பா கட்டிமணிக்கு எப்படி இந்த பிரிசன் தியேட்டர் வந்தது அப்படின்னு பார்க்கும்போது P V Karanth. So P V Karanth வந்து மிக முக்கியமான ஒரு தியேட்டர் ஆளுமை. ஸோ க அவர் வந்து நேஷனல் ஸ்கூல் ட்ராமாவில் படித்தவர். அவர் வந்து அவருக்கும் அவருடைய கல்லூரியில் வேலை செஞ்சிருக்கும் போது ஒரு மாணவிக்குமான ஒரு சின்ன பிரச்சனை வந்து அவர் வந்து சிறைக்குள்ள போயிடுறாரு. சிறையில போய் அவர் வந்து ரொம்பவும் ஒரு விரக்தியில அப்படியே இருக்கும் பொழுது அங்கே உள்ள சிறை அதிகாரிகள் முகமது பாரக் சொன்ன மாதிரி நீங்க ஏதாவது பண்ணலாமே என்னன்னு அவருக்கு தெரிஞ்சது வந்து நாடகம் தான். ஸோ அவர் வந்து என்ன பண்றாரு, ஒரு நாடகம் பண்றாரு. அதுக்கடுத்து விடுதலை வந்துடுறாரு, குற்றமற்றவர் வந்தோடனே அவருடைய சிஷியர் தான் வந்து உலகப்பா கட்டிமணி. அப்போ உலகப்பா கட்டிமணிக்கு வந்து இன்ஸ்பிரேஷனாக இருந்தவர் வந்து பி வி காரந்த். ஸோ நீ சிறையில போய் நாடகம் பண்ணலாமே அப்படின்னு சொல்றாரு. அதை விட்டு உலகப்பா கட்டிமணி சிறைச்சாலையில் சென்று நாடகம் செய்தார். ஸோ அந்த வகையில வந்து உலகப்பா கட்டிமணி ஆரம்பிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல இருந்து சங்கல்பா நாடக குழுவை தொடங்குகிறார். அந்த குழுவில் நான் சொன்ன அன்புராஜ், தோழர் அன்புராஜ். ஸோ தோழர் அன்புராஜ் நான் சொன்னாலும் பின்னால் அவர் சொல்லுவாருன்னு விருப்பப்படுறேன். அவர் சொன்னார்னா இன்னும் உங்களுக்கு அது ரொம்ப எளிமையாக புரியும், தியேட்டர் என்ன மாதிரி விஷயங்களை உருவாக்கும்னு சொல்லிட்டு. கிட்டத்தட்ட வந்து சிறையிலிருந்து தப்பித்து செல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் சிறைச்சாலைக்குள்ள உள்ள வலம் வர்றாரு தோழர் அன்புராஜ். அப்போ வரும்போது வந்து சிறைச்சாலையில ஒரு பகுதியில வந்து கண்காணிக்கிறார், இங்க இருந்து தப்பிச்சு செல்லலாம் அப்படின்னு முடிவெடுக்கிறாரு. அங்கதான் வந்து உலகப்பா கட்டிமணி ஒரு நாடக பயிற்சி நடத்திட்டு இருக்காரு. அவர் கூட அறிமுகமாறாரு. அவர் நாடக பயிற்சியில வந்து நீங்க வர்றியாப்பா, வந்து சேர்ந்துக்கிறியாப்பா அப்படின்னு சொல்றாரு. கூட சேர்ந்துக்கிறாரு. அந்த சேர்ந்து கொண்டதே அவர் சொல்றாரு, தப்பிக்கிறதுக்காக நான் சேர்ந்து கொண்டேன். அவருடைய நேர்காணல் நான் எடுத்திருக்கேன். அவர் அருமையா பேசியிருப்பாரு. பல இடங்கள்ல அவர் பேசுறதுலாம் உணர்ச்சிகரமா அருமையா பேசுவாரு. இதெல்லாம் அவருடைய அனுபவம் அவரால் தான் பதிவு செய்யப்படும். ஸோ அப்படித்தான் உள்ள சேர்றாரு. தப்பிக்கிறதுக்காகவே நாடகக்குள்ள சேர்றாரு. சேர்ந்தவர் எதுக்காக தப்பிக்க நினைக்கிறாருன்னா, தனக்கு தண்டனை கொடுத்த நீதிபதியை பழி வாங்கணும், அவரை வந்து கொலை பண்ணணும் அப்படிங்கிற ஒண்ணு சொல்லணும். அப்படித்தான் சேர்றாரு. ஆனா சேர்ந்த பின்னாடி அந்த நாடகங்கிறது அவரை மாற்றி, நான் சொன்ன அந்த வழக்குல வந்து இன்னைக்கும் சாட்சியாக நம்முடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறவர் அன்புராஜ் தான். அவர் காரணம் இந்த நாடகம் தான். ஸோ அப்படியே விடுதலை ஆகி போய் அவர் வந்து அந்த நீதிபதியை போய் பார்க்குற நீதிபதிக்கு தன்னை அடையாளமே தெரியலையா. ஸோ இவர் அதுக்கு சொன்ன அவர் கட்டி அடிச்சு கொண்டார். அது அவர் சொன்னாலும் இன்னும் அருமையாக இருக்கும். ஸோ அந்த வகையில் வந்து தோழர் அன்புராஜன் என்னுடைய ஆய்வுக்கு வந்து மிக முக்கியமான ஒரு ஆதாரமாக அமைச்சிருந்தார். ஸோ கர்நாடகா ஹாசன் அதே மாதிரி இந்த கர்நாடகா ஹாசன் மாவட்டத்தில் ஒரு இவங்க உலக அகாடமி நாடகத்துக்காக கூட்டு போறாரு. அங்கே வந்து சரவண பிளகொண்டாங்கிற ஒரு இடத்துல வந்து கோமேஸ்வரர் சுவாமி கும்பிடுறாங்க. அப்போ கைதியை கூட்டு போயிருக்காரு நாடகம் போடுறதுக்கு. அவங்களுக்கு வந்து தப்பிச்சு போகணும்னா அவங்க அவ்வளோ சீக்கிரம் போகணும், அவங்களுக்கு போலீஸ்லாம் இருக்கும் பாதுகாப்பு. அவங்க சொல்றாங்க நாங்கள் அந்த சாமி கும்பிடலாமா. அவர் உலக அகாடமி சொல்றாரு நீங்க தரம் போயிட்டு வாங்க. அங்க இருக்க காவலர்கள் பயப்படுறாங்க, திரும்பி வராம வரமாட்டாங்க. ஆனா நாடகம்ங்கிற ஒரு செயல்பாடு அவங்க எல்லாமே ஒரு லட்சம் பேர் சாமி கும்பிடுற இடத்துல உள்ள போயிட்டு மறுபடியும் அவங்க கரெக்டா திரும்பி வந்திருக்காங்க. ஸோ அதுதான் அந்த நாடகத்துடைய செயல். ஸோ ஏன் நான்கு சென்னை புழல் மத்திய சிறை இல்லவாசியும் தேவைக்குரிய மேம்பாட்டு நலத்திட்டங்களும் கலை இலக்கிய முன்னெடுப்புகளும். ஸோ நம்முடைய புராணங்களை வந்து திருமாற்றப்படையில வந்து அஞ்சிறை வண்டின்னு ஒன்று வந்துருக்குது. அதுலேயே வந்து அஞ்சிரை வந்து சிறை என்பது சிறகு அப்படின்னு சொல்லுவாங்க, சிறகுங்கிறது விடுதலையை நோக்கி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கிபி இரண்டாம் நூற்றாண்டிலே கரிகால சோழனை வந்து சிறையில் அடைக்கப்பட்டதாக உங்களுடைய வரலாறு சொல்லுது. ஸோ இலங்கை காலனி ஆதிக்கத்தில் இருக்கும்போது ஆங்கிலேயர்கள் வந்து வம்சாவளியை சேர்ந்து விக்ரம ராஜசிங்காங்கிற ஒரு மன்னனை வந்து நம்ம வேலூர் சிறைச்சாலையில அடைச்சிருக்கிறாங்க. அந்த வகையில வந்து மிகவும் சிறைச்சாலை கைதியாக இருந்த ஒரு பழமையானது வந்து வேலூர். ஸோ காலனி ஆட்சி தமிழகத்தில் கட்டப்பட்ட முதல் சிறைச்சாலை என்றால் வேலூர்ல ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பதுல கட்டப்பட்ட பெண்கள் சிறைச்சாலை. ஆங்கிலேயர்களால் ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி அஞ்சில் கட்டப்பட்ட இந்தியாவில் மிக பழமையான சிறைச்சாலை ஒன்று சென்ட்ரல் சிறைச்சாலை. நகர நெருக்கடி காரணமாக ரெண்டாயிரத்தி ஆறில் புழல் பகுதியில் ரெண்டாயிரத்தி பதினொன்று ஏக்கரில் தண்டனை விசாரணை பெண்கள் இளம் குற்றவாளிகள் என நவீன வசதியுடன் கட்டப்பட்டது. ஆய்வின் காரணமாக புழல் மத்திய சிறைச்சாலை ஒன்று நான் எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து A B one, A B two, three, four சொல்லிட்டு A class, cellular, high security, sensitive என சுமார் ஆயிரம் சிறைச்சாலை ஆரம்பிச்சு வராங்க. சொல்லப்போனால் புழல் சிறையில் என்னுடைய காலடி தடம்படாத இடமே கிடையாது. என்னை அழைத்து சென்ற சிறையில் வாசிகள் இங்கே வந்திருக்காங்க. ஸோ அந்த அவ்வளோ பெரிய வளாகம், அவ்வளோ பெரிய வளாகம் சுற்றி வர்றதுக்கே நமக்கு வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு பெரிய ஒரு நாலஞ்சு கிரவுண்டில் ஓடி வந்த மாதிரி இருக்கும். அவ்வளோ பெரிய சிறைச்சாலை அங்கே. ஸோ அதில் வந்து மருத்துவ கூடம் இருக்குது, தொழிற்சாலை இருக்குது, நூலகம் இருக்குது, கலை பயிற்சி கூடம் இருக்குது, விளையாட்டரங்கம் இருக்குது, மைதானத்தில் அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அதில் வந்து கொலை, திருட்டு, மோசடி, போக்சா, போதைப் பொருள் கடத்தல், சிவில் தீவிரவாதம், தேசிய பாதுகாப்பு போன்ற தண்டனை பெற்ற கைதிகள் கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கு மேற்பட்ட சிறையில் வாசிகள் அடைக்கப்பட்டிருக்காங்க. அவர்களின் படிப்பு முன் அனுபவத்தை வைத்து வேலை வழங்கப்படுகிறது. மேலும் தொழில் பயிற்சி வழங்கப்படுகிறது. வேலை செய்வது இது வந்து மிக முக்கியமான விஷயம், பலருக்கும் தெரியாத விஷயம். இந்த விக்டிம் ஃபண்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது அவங்க உள்ள வேலை செஞ்சாங்கனாக்க அதுல வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து அவங்களால பாதிக்கப்பட்டவங்களுக்கு அனுப்பிச்சிருவாங்க. அது வந்து டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து சிறை மெயின்டெனன்ஸுக்கு அனுப்பிச்சிருவாங்க. அதில் வந்து முப்பது பர்சன்ட் வந்து சிறையில் வாசிக்கு கொடுக்குறதா சொல்லுவாங்க. ஆனால் அது நடைமுறையில் இருக்காங்கிறது ஒரு கேள்விக்குறி தான். ஆனால் அப்படி ஒரு சிஸ்டம் இருக்குங்கிறது வந்து எனக்கு ஆய்வு பண்ண பின்னாலே தெரிய வந்தது. சிறையில் வசதி நலனுக்காக சிறையாளர் நல அலுவலர், வெல்ஃபேர் ஆஃபீஸர் ப்ரொஃபஷனல் ஆஃபீஸர் மற்றும் என்ஜிஓ ஒர்க்கர் பணிபுரிகின்றனர். சிறைவாசியின் உளவியல் சிக்கல். அவர்கள் உளவியல் சிக்கல் முதன்மையானது குடும்ப உறவான தொடர்பு இழப்பது, அதனால் வரும் மன அழுத்தம். பலருக்கு வந்து குடும்பத்தை பார்க்காததுதான். ஸோ அவங்க சொல்லுவாங்க, இரவு நேரத்தில் உங்களுக்கு தூக்கம் வரலன்னா செத்த மோசா இருப்பாங்க. ஸோ அவங்களுடைய குடும்பத்தை நினைக்கிறது அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தண்டனையாக சொல்லுவாங்க. குடும்பத்திற்கு உதவி செய்ய முடியாமல் இயலாமை, பொது சமூகத்தின் மூலமாக குடும்பத்தினருக்கும் தனக்கும் ஏற்பட்ட அபச்சொல், ஒதுக்கி வைக்கும் சூழல் போன்றவற்றால் ஏற்படும் குற்ற உணர்ச்சியில் உதவி சிக்கல்கள் ஏற்படுகின்றன. விடுதலைக்கு பிறகான வாழ்வாதாரம் பற்றிய பயம் மிக முக்கியம். வந்து சிறையில் வாசிகளுக்கு விடுதலைக்கு பின்னால் வரக்கூடிய பயம், நம்ம என்ன பண்ண போறோம், பதினெட்டு வருஷம் இருபது வருஷம் கழிச்சு போய் பொது சமூகத்தை என்ன பண்ண போறோங்கிறது அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பயமா இருக்கு. உளவியல் சிக்கலுக்கான மேற்கொண்டு வரும் தீர்வுகள். இதற்காக தீர்வாக சிறைத்துறை அவர்கள் குடும்பத்துடன் பேச வைப்பது, சந்திக்க வைப்பது. குறிப்பாக திரு நடராஜன் ஐபிஎஸ் அவர்கள் வெளியில் இருக்கும் குடும்ப உறுப்பினர்களுடன் காணொலி மூலமாக உரையாட வைத்தது, சைலேந்திர பாபு அவர்கள் குடும்பத்தினரை சிறைச்சாலைக்குள் அனுமதித்தது, சிறைவா சிறைவாசிகளுடன் உரையாட வைத்தது போன்ற நிகழ்வுகளை கூறலாம். உள்ள வந்து ஒரு கோயில் இருக்கு, சர்ச் இருக்கு, மஸ்ஜித் இருக்கு, தியான கூடம் இருக்கு போன்ற இருந்தாலும் அவங்க மன அழுத்தத்தை போக்குவதுங்கிறது படைப்பாற்றல் மூலமாக தான் சாத்தியப்படுங்கிறத நான் உணர்ந்திருக்கேன். குறிப்பாக சிறைக்குள் வள்ளுவர் வாசக வட்டம் என்ற இலக்கிய பற்றிய கலந்துரையாடல்கள் நூற்றுக்கும் மேற்பட்ட நிகழ்வுகள் நடத்தப்பட்டுள்ளன புழல் சிறையில். ஸோ நாங்களே நிறைய இலக்கியவாதிகளை எல்லாம் அமைச்சு ஒரு பல்கலைக்கழகத்தில் நடக்கிற மாதிரி நடக்கும். ஒரு புத்தகத்தை படிச்சு அவங்க ரிவ்யூ பண்ணுறதுலாம் மிகச்சிறந்த எழுத்தாளர்கள் உள்ள அமைச்சிருக்காங்க. குறிப்பாக வந்து பொழிலன், சிதம்பரம், அதே மாதிரி மிகப்பெரிய சிறந்த புத்தகங்கள் எழுதக்கூடியவர்கள் உள்ள இருக்காங்க. உள்ளே நூல்கள் எழுதி வெளியிட்டு இருக்காங்க. குறிப்பாக பொழிலன், சிதம்பரம், புதுராஜா, டாக்டர் பிரகாஷ் கிட்ட டாக்டர் பிரகாஷ் வந்து கிட்டத்தட்ட எண்பது நூல் எழுதியிருக்காரு சிறை சிறை சிறைக்குள்ளே இருந்த டாக்டர் அவர் வந்து. அதே மாதிரி இதுல புதுராஜா அவர் வந்து இந்த சொல்வேட்டை பகுதின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு நீதி ஒரு நீதி நீதிபதி வந்து ராமசுப்ரமணியம் நடத்துறாரு. அதுல வந்து பேரநாமா அப்படிங்கிறதுக்கு வந்து மனப்பிறழ்வுங்கிற ஒரு தமிழ் சொல்ல எழுதுறாரு. அது உள்ள இருந்து சொல்வேட்டை போட்டி நடத்துறாரு. அதை பார்த்துட்டு இந்த லிட்டு எங்கேருந்து வந்திருக்கும் புழல் சிறையிலிருந்து வந்திருக்கும் போது அந்த புத்தக வெளியீட்டு விழாவுக்கு, நீதிபதி புத்தக வெளியீட்டு விழாவுக்கு புதுராஜாவை வந்து சிறப்பு அனுமதியில வந்து சிறைக்குள்ள இருந்து வெளியே வந்து அந்த புத்தகத்தை வந்து புதுராஜாவை வெளியிடுறாரு. தன் தாயின் மருத்துவ செலவுக்காக திருக்குறள் முனுசாமி, ஏன்னா இங்க வந்திருக்காரு முனுசாமி, இன்னும் அவர் சொன்னா இன்னும் இதே மாதிரி சுவாரஸ்யமா இருக்கும். ஸோ ஒரு அவங்க அம்மாவுக்கு வந்து ஒரு ஒரு மருத்துவ செலவு வருது, அவர் சிறையில் இருக்காரு. ஸோ அதை எதிர்கொள்ள முடியாத ஒரு மனநிலை இருக்கும்போது அப்போ வந்து எல்லா சிறைச்சாலையும் போட்டி வைக்கிறாங்க, திருக்குறள் ஒப்பிப்பு போட்டி. அதில் வின் பண்றவங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் தரணுங்கிறாங்க. அதுதான் பண்றாரு, கிட்டத்தட்ட அவர் சொல்லுவாருன்னு நினைக்கிறேன், ஒரே மாதத்துல ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறளை படிச்சு ஒப்பிச்சு அந்த பரிசை வாங்குறாரு. அதை பாராட்டி அங்க இருக்கக்கூடிய சிறை காவலரும் கைதிகளும் வந்து நகை வாங்கி கொடுக்குறாங்க. வேல்ஸ் யூனிவர்சிட்டி வேந்தர் வந்து அவரும் பத்தாயிரம், கிட்டத்தட்ட அவர் நினைச்ச காசை விட அதிக காசை வந்து அவர் வாங்கி தர்றாரு. அவரும் இங்க வந்திருக்காரு. ஸோ அவர் என் ஆய்வுக்கு மிக முக்கியமான ஒரு தூண்டுதலானவர்.
இயல் ஐந்து புழல் மத்திய சிறை சென்னை சென்னை இல்லவாசிகளுக்கு அளிக்கப்பட்ட நுண்கலை மற்றும் நாடக சேவை வழியாக மனவளம். இது என்னுடைய நான் போய் நம்ம ஒர்க் பண்ணேன் அப்படிங்கிற விஷயம். சொல்லப்போனா நம்ம நம்ம தமிழ் சூழல்ல வந்து முதல் சிறைச்சாலையை ரீஃபார்ம் அப்படின்னு பண்ணாக்க மணிமேகலை தான் சொல்லலாம். மணிமேகலை. ஸோ சிறை கோட்டத்தை அரை கோட்டயமாக்கிய கதை அப்படிங்கிற விஷயத்துல வந்து மணிமேகலை வந்து காயசண்டியை மாறினதுனால அட்சய பாத்திரத்தை எடுத்துட்டு சிறைச்சாலையில கொண்டு போய் அவங்க வந்து உணவுகளை கொடுக்குறாங்க. அதை கேள்விப்பட்ட மாணவர் கிள்ளிங்கிற ஒரு மன்னர் வந்து அந்த அம்மாவை கூப்பிடுங்க, அந்த அம்மாவுக்கு ஏதாவது உதவி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாவுக்கு வந்து சொல்றாங்க. தொடர்ந்து அவங்க சிறைச்சாலையில் கொண்டு போய் சிறையில் வாசிக்கு உணவுகளை கொடுத்துருக்காங்க. அந்த வகையில வந்து ஸோ ரீஃபார்மை வந்து மணிமேகலையிலேயே வந்து நம்ம காப்பியத்திலே வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ பிரிசன் மினிஸ்ட்ரிங்கிற அமைப்பு வந்து என்ன முதல்ல சிறைச்சாலைக்குள்ள கொண்டு போனவங்க. அதே மாதிரி விஜயகுமார் ஐபிஎஸ் காலகட்டத்தில் நான் வந்து சிறைச்சாலைக்குள்ள சென்று நான் வந்து என்னை வந்து உள்ள அனுமதிக்கிறாங்க. நான் வந்து நாடகம் பண்ண போறேன். நல்லா ஞாபகம் இருக்கு. அந்த சகோதரரும் இங்கே வந்திருக்காங்க. சீனுங்கிற ஒரு முன்னாள் தேவாசி அவங்க, அவர் தான் கூப்பிட்டு போறாரு. அவரை தான் முத முதல்ல பார்க்குறேன். என்னால் நம்பவே முடியல. நம்ம கைதிங்கிற ஒரு சினிமா படத்தை பார்க்குறோம் பார்த்தீங்களா, அதுக்கும் ஒரு எத்தனையோ கல்லூரிக்கு நான் போயிருக்கேன். ஒரு கல்லூரி மாணவர் நம்மள்கிட்ட கொடுத்துருவாங்க, சாரை வந்து பார்த்துக்குப்பாங்க. அதே மாதிரி தான் அவர் பார்த்துக்கிட்டாரு. எனக்கு கல்லூரிக்கும் சிறைச்சாலைக்கும் பெரிய வித்தியாசமே தெரியல. கிட்டத்தட்ட மாணவர்கள் மாதிரி சிறையில் வாசிகள் இருந்தாங்க. ஸோ அந்த அந்த விஷயம் வந்து நாங்கள் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து பண்ணோம். ஸோ மிக முக்கியமாக வந்து என்னுடைய நல விரும்பி மறைந்த மனிதநேய அறக்கட்டளை வெற்றி துரைசாமி அவருடைய தியேட்டர் பீப்புளுங்கிற அமைப்பு தான் எனக்கு வந்து நன்கொடை வழங்கி அந்த சிறைச்சாலை தொடர்ந்து செய்யறதுக்கு விஷயங்கள் பண்ணாங்க. ஸோ நாடக பயிற்சி கிட்டத்தட்ட அறுபது நாள் நாங்கள் பண்ணோம். ஸோ முதல் வகுப்புல வந்து நல்லா ஞாபகம் இருக்கு. வழக்கம் அவங்களுக்கு வந்து நாடகமே அங்கே வந்து நிறைய நாடகம் படிப்பாங்க. ஒரு வசனம் சொன்னால் வசனத்தை பேசுவாங்க. அப்படி நினைச்சிருந்தவங்களுக்கு வந்து ஒரு பயிற்சி, அதாவது மனம், குரல் எல்லாத்தையும் வச்சு உடல் ஒருங்கிணைத்து அவங்க வந்து அவங்களுடைய மனசை புரிஞ்சுக்கிட்டு மனதுக்குள்ளேயே போகணுங்கிறத வந்து பண்ணணுங்கிறது தான் இது. ஸோ அந்த வகையில் வந்து அந்த பயிற்சி வந்து முழுக்க முழுக்க ஒரு நாடக பயிற்சி மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு ரீஃபார்ம் மாதிரியும் ஒரு தெராப்பி மாதிரியும் நடந்ததை அங்கே பார்க்கலாம். அதுலேயே கூட அந்த காட்சியிலே கூட நிறையா வந்துருக்கும். So prison prison theatre prison மினிஸ்ட்ரிலேருந்து so sir கூட வந்துருக்காங்க நினைக்கிறேன். ஸோ கிட்டத்தட்ட வந்து அவங்க நினைச்ச நாடகங்கள்லாம் இல்லாமல் ஸோ நாடக பெர்ஃபார்மன்ஸுக்கு வந்து அந்த அந்த ஒத்தியே வந்து அவங்களுக்கு டெய்லி ஒவ்வொரு நாளும் நிறைய விஷயங்களை அவங்க வந்து கற்றுக்கக்கூடிய விஷயமா இருந்தது. அதே மாதிரி அவங்களுக்கு வந்து ஒரு யூனிட்டி, தியேட்டர் கேம்ஸு, உடல் குரலுமான ஒருங்கிணை ஒருங்கிணைப்பது, ஸோ கற்பனை வளம், பல விஷயங்களை வந்து நாங்கள் கற்றுக் கொடுத்தோம். ஸோ தனித்திறமைக்கான வகையில் அவங்க வந்து பொதுவாக வந்து அவங்களுக்கு வந்து நாடகத்தில் கானா பாடல் அவ்வளோ இன்ட்ரெஸ்டாக இருப்பாங்க. பாடல் பாடல் பாடிட்டே இருப்பாங்க. பாடல் தான் இரவு நாளாவே சிறையில் வந்து எங்கேயோ இடத்துல ஒரு மூலையில் ஒரு பாடல் போயிட்டு இருக்கும். அந்த பாடல் வந்து அவங்க குடும்பத்தை பற்றியோ, நண்பர்களை பற்றியோ, அவங்க தண்டனை பற்றியோ, அவங்க தவறை பற்றியோ, அவங்க சிறைச்சாலை பற்றியோ இருக்கும். ஸோ தொடர்ந்து வந்து ஆஹ், அந்த நாடகங்களை வந்து நாங்கள் வந்து கானா வச்சே பண்ணோம். ஸோ முதல்ல நாடகத்துக்கு கூட ஆளுக்கு நிறையா வரல. நான் கானா போட்டு நடத்த போறேன்னு சொல்லி தான் வந்து நிறைய நாடகக்காரங்க அப்படி வந்தாலும் வந்து எலி என்ற சத்யராஜ், இவரை பற்றி நான் உங்களுக்கு பின்னால் சொல்கிறேன். ஸோ முத முதல்ல வந்து நாங்கள் வந்து நல்லா ஞாபகம் இருக்கு, நான் என்ன நாடகம் பண்ணலாங்கும் போது ஒரு நாடகக்காரன் வந்து ஸ்பாட்டகஸ் பண்ணலாம் அப்படின்னு எல்லாரும் உட்கார வச்சு ஸ்பாட்டகஸ் கதை சொன்னேன். ஸ்பாட்டகஸ் அடிமைகளை பற்றியான கதை. அதை கேட்டு அவங்க ஒருத்தர் வந்து சார் சார் ஏற்கனவே நாங்கள் இங்கே அடிமையாக இருக்கோம், அதே கதையை சொல்றீங்களா, காமெடி நாடகம் பண்ணலாம் சார் இருந்தாங்க. ஸோ அப்படி நான் தூக்கி போட்டு அவங்களுக்கு விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி கிளவுன் தேட்டர் மெத்தடில் வந்து காசைக்காரர்கள்னு சொல்லி ஒரு நாடகத்தை நாங்கள் பண்ணோம். ஸோ நாடக பிரதி இல்லாமல் அவங்களவே வந்து வசனங்களை சொல்ல வச்சு, அவங்களோட விஷயங்களை பேச வச்சு, அவங்க சம்மந்தமான அவங்க ரீஃபார்முக்கு என்னெல்லாம் தேவையோ நகைச்சுவை மூலமாக, சிரிக்கிறது மூலமாக, இன்னொருத்தவங்க சிரிக்க வைப்பது மூலமாக. இந்த சிரிப்பு என்பதே ஒரு நோய், ஒருத்தர் இன்னொருத்தர் போகும், சிரிக்காம இருந்தால் அந்த இன்னொருத்தர் சிரிக்காம போவார். ஸோ அப்படிங்கும்போது நோய் வந்து அதிகமாக இருக்கிறது. அந்த கான்செப்டாக நாங்கள் பண்ணோம். ஸோ தொடர்ந்து ஸோ அவங்க வசனம் மனப்பாடம் கொடுக்கப்பட்டது எல்லாமே அவங்களுடைய அவங்க சொன்ன விஷயம். நாங்கள் வந்து ஸ்கூலுக்கே போயிட்டோம் சார். ஏன்னா எல்லாருமே வந்து கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தஞ்சு வயசு, இருபத்தி ஏழுலேருந்து ஒரு அறுபது எழுபது வயசு அறுபது வயசு உள்ளவங்களா இருந்தாங்க. ஸோ அவங்க கிட்ட வந்து சரி இல்லவாசிகளும் மறந்து ஒரு மாணவர்களாகவே எங்க கூட பயணிச்சாங்க. ஸோ இறுதியாக வந்து செப்டம்பர் பதினாலு ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்து பத்து மணிக்கு அந்த நாடகத்தை வந்து மொத்த சிறையில வாசிகளும் பார்த்தாங்க. ஸோ சிறை பொது சிறை வரலாற்றில் வந்து அந்த மெயின் சென்டரில் வந்து அத்தனை சிறையில வாசிகள் ஒன்றா அமர வச்சு அந்த நாடகத்தை நிறுத்தினோம். ஸோ நாடக பயிற்சி மூலம் மாணவர்கள் நாடகத்தை இருக்கும்போது ஆர்வத்தும் பங்கேற்ற இப்படி ஒரு அனுபவம் கிடைக்குதுன்னு அவங்க சொல்ல முன்ன சொன்னதுதான் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அவங்க வந்து குற்ற உணர்ச்சி அந்த சிறை தண்டனை ஆரம்பத்துக்கு கடுமையாகவும் ஒருவருக்கு இருந்த மன அழுத்தமும் குற்ற உணர்ச்சி இருந்ததாகவும் இதில் பலர் தற்கொலை செய்ய முயன்றதாகவும் இந்த மனச்சிக்கல் வந்து இந்த நாடக பயிற்சி காலகட்டத்தில் வந்து அவங்க வந்து அவ்வளவு ரிலாக்ஸ் ஆனதாகவும் அவங்க சொன்னாங்க. ஸோ மனம் விட்டு சிரிக்கிறது அவங்களுக்கு வந்து ஒரு கம்பிகளை மறந்து, சிறை கம்பிகளை மறந்து அவங்க நிம்மதியாக தூங்கிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறத வந்து சொன்னாங்க. ஸோ நாடக பயிற்சி முழுமையாக பங்கேற்ற இலவசம் நல்ல மனவளவு ஏற்பட்டதாகவும் எதிர்காலத்தில் எதிர்காலத்துக்கு கொடுத்து பயம் அதெல்லாம் போனதாகவும் அவங்க வந்து அவங்க சொன்னாங்க. நாடக செயல்பாட்டுக்கு எலி என்ற சத்யராஜ் இவர் மறக்க இவர் வந்து எலி வந்து நாடகங்கள் செல்லும்போது எல்லா சிறையிலவாசிகளும் கைதிகள் எல்லா சிறை இல்லவாசிகளும் அதிகாரிகளும் சொன்னாங்க, அவரை சேர்த்துக்காங்க, அவர் அடுத்த நிமிஷம் என்ன பண்ணுவாருன்னு தெரியாது அப்படின்னாங்க. ஏன்னா அவர் அடுத்த செகண்ட் என்ன பண்ணுவாருன்னு தெரியாது. அவர் வந்து ஒரு போதை பழக்கத்துக்கு உள்ளானவர், எல்லாமே உள்ளவர். ஆனால் நல்லா ஞாபகம் இருக்கு, அவர் வந்து ஒரு கானா பாடத்தை உள்ள கூட்டு வந்து அதை நடிக்க நாடகத்துடைய ஹீரோ அவராக ஆனார். கடைசியில் அவர் எழுத படிக்கவே தெரியாது, ஏதாவது டைலாக் வந்து டக்கு போய் மதுல போய் மோதிடுவார். நல்ல ஞாபகம் இருக்கு, நாடகத்துல வந்து அவருக்கு தெரியாமலே அவர் வந்து ஹீரோ ஆயிடுறாரு. நாடகம் நடக்கிறதுக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு மேல அவர் வந்து விடுதலை ஆயிடுறாரு. ரெண்டு நாளைக்கு மேல விடுதலை ஆயிடுறாரு. அது எங்களுக்கு எல்லாருக்கும் ஷாக்கு. விடுதலை எல்லாரும் ஷாக். ஏன்னா ஒரு செகண்ட் கேரக்டர் எதுவுமே கிடையாது. எல்லாம் உட்காந்துருக்காங்க. சார் விடுதலை ஆகிட்டா சார் அப்படின்ட்டாங்க. விடுதலை ஆனால் அடுத்த செகண்டே சிறையை விட்டு வெளியே அனுப்புறது வந்து அதோடைய ரூல்ஸு. ஸோ நல்லா யாரும் நான் போய் ருக்மணி பிரியதர்ஷினி மேடத்தை போய் கேட்குறேன். அவங்கள்ட்ட சொன்னேன், அவங்க அடுத்த செகண்ட் வந்து சார் விடுங்க சார், அவங்க ரிமிஷனில் மார்க்கை குறைச்சிட்றேன், அவங்கள அவர் ரெண்டு நாள் இருந்து போவார் அப்படின்றாங்க. ஆனால் நான் வந்து சொல்கிறதுக்காக வர்றேன், எல்லாரும் ஒத்தியை பார்க்காம நான் சொல்லிட்டேன். என்னோட அசிஸ்டன்ட் சொல்லிட்டு ரிஹர்சல் பார்த்துட்டு இருந்தப்ப நான் போய் பெரிய மேடத்தை பெர்மிஷன் கேட்டு வரேன்னு போகிறேன். எல்லாரும் அவங்கவுங்க உட்காந்துருக்காங்க. அந்த எலிங்கிறவ வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு எட்டு வருஷமா உள்ள இருந்தவர். நான் நிறையா தான் பேசியிருக்கேன். எப்படா வெளியே போகணுமா, அதுக்கு என்ன பண்ணுன்னு தெரியாம சொல்லுவான். அது ரொம்ப குள்ளமா வித்தியாசமா இருப்பாரு அவர் வந்து. அப்ப நான் வந்து வர்றேன், வந்து எல்லாரும் என்னை சுற்றி ஆர்வம், எலி எலிக்கு என்னாச்சு, எலி என்னாச்சு அப்படி அப்படியே நான் வந்து அப்படியே அமைதியாக வரேன். நான் வந்து ஒரு நாடகம் போடுற மாதிரி நான் மேடத்தை பேசினேன், எவ்வளோ பேசி பார்த்தேன், எவ்வளோ கன்வின்ஸ் பண்ணி பார்த்தேன். கடைசியாக மேடம் என்ன சொன்னாங்கன்னா, அவங்க எலி அப்படியே பார்க்குறான். எனவே கடைசியாக மேடம் வந்து எலியை வந்து ரெண்டு நாள் இரண்டு போக சொல்லிட்டாங்க. சொன்னோடனே ஒருத்தருக்கு விடுதலை இல்லைன்னு எல்லாம் கையெழுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. விடுதலைன்னா கையெட்டுற இடத்துல விடுதலை இல்லைன்னு கையெழுத்த, அதான் நாடகத்துடைய பெரிய விஷயம். எலி இன்னும் ஞாபகம் ஓடி வந்து இங்கே கட்டி பிடிச்சிட்டு இங்கே அழுதது வந்து இன்னும் மறக்க முடியாது, இன்னும் மறக்கவே முடியாது. ஸோ நாடகம் முடிஞ்ச அடுத்த நாள் ரிலீஸ் ஆகிடுச்சு. நான் ரிலீஸ் வந்து எனக்கு ஃபோன் பண்ணான். ஃபோன் பண்ண உடனே எலி வந்து வெளியே கொண்டு வந்தது. ஜெயிலை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா வெளியே வரும்போது ஒரு சென்டிமெண்ட் இருக்கு, உள்ள எந்த பொருள் எடுத்து வரக்கூடாதுப்பா, ஏன்னா அந்த பொருள் இருக்கு, ஒரு சிறையில் வாங்கின பொருள் இருக்குங்கிற சென்டிமெண்ட். ஸோ அவர் வெளியே எடுத்து வந்து நாங்கள் கொடுத்த குரூப் ஃபோட்டோவும் ஒரு சர்டிஃபிகேட்டோட வந்தார். அவருக்கு வெளியே வச்சு அவருக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்து ட்ரெஸ் வாங்கி கொடுத்து அவர் அனுப்பிச்சு விட்டு ஒரு ஆறு மாதம் இங்கே வேலை செய்யுங்க, நான் திரைப்படம் ஆரம்பிக்கும் போது என் கூட வாரேன் அப்படின்ட்டு கிளைமேக்ஸை வந்து என்னோட முடிவுரையில் எழுதியிருக்கேன். எலி எலியோட கிளைமேக்ஸ் என்னுடைய முடிவுரையில் எழுதியிருக்கேன், அப்போ பார்க்கலாம். ஸோ ஆரம்பத்தில் பலருக்கு அந்த இதே நான் சொன்ன விஷயம் எல்லாமே அந்த சிறையில் வாசிகளை பற்றி நான் எழுதியிருக்கேன். இந்த ரீஃபார்ம் நான் வந்து உங்களுக்கு ஆல்மோஸ்ட் சொல்லி முடிச்சிட்டேன். ஸோ அடுத்த ஸ்டேட் நான் போயிடுறேன். ஸோ விடுதலைக்குனால வந்து சமூக மாற்றம். ஸோ நாடகரங்க வேலை ஈடுபட்ட முன்னாள் சிறையில் வாசிகள் செல்வம் அப்படிங்கிறது அவங்களோட என்னென்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கும்போது இந்த செல்வம் அப்படிங்கிறவர் வந்து இன்னைக்கு வந்து எங்கள் நாடகம் செட் ஒர்க்லாம் பண்ணிட்டு இருக்காரு. நல்ல பெரிய கலைஞர், நல்ல சிற்பி. இப்ப பாருங்கன்னா அவர் வந்து சிறையிலவாசி, கலைஞருடைய நூற்றாண்டு அவர் தான் வந்து பரிசு பொருள்லாம் செஞ்சார். அதே மாதிரி நான் சொன்ன திருக்குறள் முனிசாமி நாடகத்தை ஒருங்கிணைச்சை சேர்ந்த நண்பர் எங்களுடைய சிறை காணாங்கிற குழுல வந்து அவர் தான் வந்து இது பண்ணிட்டு இருக்காரு, ஆர்கனைஸ் பண்ணிட்டு இருக்காரு. இப்ப வந்து ஒரு பெரிய சிலம்ப கூடம் நடத்தி வெளிநாடுலாம் பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. நான் சொன்ன திருக்குறள் ஒப்பிச்சு பரிசு பெற்றவர். அதே நாடகத்தில் எடுத்த சத்யா வந்து சத்யா, நீலகண்டன், திருமலை, சந்திரஹாசன், பின்னணி எடுத்த சார்லஸ், வெங்கடேஷ், ஜேசு எல்லாமே, காணாமணி, தாமம், இது இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு வகையில் வந்து எல்லாருமே அவங்கவுங்க வேலை இல்லை. நேற்று கூட தாமன் ஒருத்தர் கூப்பிட்டேன், அவர் சொன்னார், சார் பல நேரங்கள் வேலை இல்லை சார், நான் வந்து ஒரு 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 யூடியூப்ல பேசிட்டேன் சரியான ஒருத்தர் பார்த்து, அதை முதலாளி பார்த்துட்டு என்னை வேலையை விட்டு அனுப்பிச்சிட்டாரு, இருந்தாலும் வேலை இல்லை சார், நான் வந்து தூரத்தில் இருக்கேன் சார், ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன் சார் அப்படின்னு நினைக்கிறேன் சார், ஏதாவது மறுபடியும் அந்த இடத்துக்கு போயிடலாமான்ட்டு. ஆனாலும் என்னை வந்து தடுக்குது சார். ஆனாலும் என்னை தடுக்குதுங்கிறது வந்து நான் நினச்சிக்கிறது வந்து இந்த கலை தான் அவரை தடுக்குதுங்கிறத நான் வந்து புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ அதே மாதிரி உலகப்பா கட்டிமணி நாடகக்குழு சேர்ந்த ரமேஷ், கணேஷ், அஞ்சுண்டா அவங்க எல்லாரும் வந்து என்னுடைய திரைப்படம் ஒன்று பண்ண இருக்கிறது. திரைப்படத்தை எல்லாருமே எல்லாரையும் நான் வந்து பயன்படுத்தியிருக்கேன்.
முன்னாள் சிறைவாசன கானாமணி வந்து அந்த திரைப்படத்தில் வந்து ஒரு பாடலும் பாட வச்சிருக்கோம். அதே மாதிரி ஒரு இங்கிலாந்தை சேர்ந்த ஒரு ஒரு வில்லியம்ங்கிற ஒரு சிறையிலவாசி அவரையும் இந்த படத்தில் பாட வச்சிருக்கேன். குற்றவாளி என்று காலகாலமாக அவர்கள் மீது படித்திருந்த கரையை துடைத்து நாங்களும் மனிதர்கள் தான், இந்த சமூகத்தில் ஒருங்கிணைந்து வாழ தகுதியானவர்கள் என்பதை பலரும் நிரூபித்து காட்டி வருகின்றனர். பிரிசன் தியேட்டர் ஆஃப் இந்தியா அமைப்பின் முன்னாள் சிறைவாசல் அதே மாதிரி இப்போ இப்போ வந்து நாங்கள் வந்து தொடர்ந்து வந்து சிறை காலாண்டு ஒரு விஷயத்தை நாங்கள் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆறு ஏழு ஒரு மூணு ஒரு இரண்டு கல்லூரியில் போய் பண்ணியிருக்கோம். புதுவெளியிலையும் வந்து சிறையில் வாசிகளை வச்சு சிறை காணலாம். அதாவது சிறைச்சாலைங்கிறது வந்து நீங்கள் பயப்படக்கூடிய இடம் கிடையாது, அது ஒரு ஒரு தண்டனை கூடம் கிடையாது, அது ஒரு ரீஃபார்ம் பண்ணுறதுக்கான இடம் தாங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பொதுமக்கள்கிட்ட பாடல் வழியாக தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கோம். புழல் சிறையில் நாடக பயிற்சிக்கு பின் ஆய்வாளர் மேற்கொண்ட கலை செயல்பாடுகள். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினேழுல மேற்பார்வையில் இசை நாடக பயிற்சி நடத்தினார் தொடர்ந்து. அதுக்காக பிரபாரை, இசையமைப்பாளர் ஜிப்ரான், என்னுடைய பேராசிரியர் பிரபாகரன் ஐயா, அதே மாதிரி எழுத்தாளர் இங்கோட வந்திருக்காங்க பாக்கியசங்கர் அவர், அதாவது அவங்க எழுத்து பயிற்சி எல்லாமே அடித்தோம். எடிட்டர் என்னுடைய வழிகாட்டி காசி சார் அவங்கள வச்சு பண்ணோம். அதே மாதிரி நாங்கள் வந்து முத முதல்ல கொரோனா காலத்தில் காணொலி இல்லை, இது ஆன்லைனில் வந்து கிளாஸ் எடுத்தோம். நாசர் சார் கூட பேசுனாங்க, ஆர் ராமசாமி நானும் சார்லாம் வந்து, ஏன்னா கொரோனா தொற்று காலத்தில் அவங்க வந்து பயங்கர டிப்ரெஸ்ஸாக இருந்தாங்க. ஸோ ஆன்லைன்லேயே நாங்கள் வந்து ஒர்க் ஷாப் நடத்திருக்கோம் அவங்க கூட சேர்ந்து. அதே மாதிரி தொடர்ந்து அவங்களுக்கு வந்து உலக திரைப்படங்கள் சைக்காட்ரிக் இருக்கக்கூடிய பாஸ்கர் தலைமையில் வந்து வாரம் வாரம் வந்து மாதம் ஒரு முறை படங்கள் போட்டோம், தொடர்ந்து போட்டோம். அதில் பைசைக்கிள் தீப் போட்டதெல்லாம் மறக்க முடியாது. அது ஒரு திருடன் திருடத்துக்கு திருடு திருட்டு எண்ணம் வருவதற்கான காரணம் என்ன, சமூகம் எப்படி உருவாகுது என்பது அதை பற்றியான கலந்துரையாடல் என்னால் லைஃபே மறக்க முடியாது. நான் அந்த படத்தை அவங்கள விட கலந்துரையாடல் பண்ணியிருக்கவே முடியாது. ஸோ அது அதுவே நிறைய பொங்கல் விழாக்களில் கொண்டு போய் கானா கச்சேரி. ஏன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம், ஒரு காலத்து அதே சிறைச்சாலையில் இருந்தவங்கள மறுபடியும் அதே சிறைச்சாலைக்குள்ள ஒரு பாடகர் ஆர்டிஸ்டாக கூட்டு போனது வந்து அவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்குது. அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க, ரொம்ப ஆச்சரியமா இருக்கு சார், நம்ம ஒரு சிறையில வாசிகள், ஆனால் ஒரு காலத்தில் எங்கள் எங்களை வந்து இந்த காவலர் இந்த அதிகாரிகள் இப்படி பார்த்தாங்க, அன்றைக்கி நாங்கள் வந்து ஒரு ஆர்டிஸ்டாக போயிருக்கோம் அப்படின்னு சொன்னது இந்த கலையுடைய மிகப்பெரிய ஒரு மாற்றத்துக்கான காரணம் சொல்லலாம். தொடர்ந்து அதே மாதிரி இப்போ சமயம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு வரைக்கும் டி எம் கிருஷ்ணாவுடைய சுமேனேசா அப்படிங்கிற அறக்கட்டளையும் தேசிய சட்ட பல்கலைக்கழகம் தொடர்ந்து சிறை சாலையில் வந்து நிறைய கலைகள் எல்லாம் கலை சம்பந்தமான நிறைய பயிற்சி கொடுக்குறாங்க. அதில் வந்து ஒரு ஐடி ஃபீல்டை சேர்ந்த சுவாமிநாதன் அப்படிங்கிற ஒருத்தரும் பிரீத்தி அதுக்கடுத்து கவிதா, அதுக்கடுத்து ஒரு பாரம்பரிய தெருக்கூத்து கலைஞர் சாரதி, இப்போ தொடர்ந்து எனக்கு அடுத்து அவங்க வந்து சிறைச்சாலையில் தொடர்ந்து நாடகங்கள் இசைகள் பண்ணிட்டு இருக்காங்க. ஆஹ் இது அந்த புகைப்படம், அந்த காலகட்ட புகைப்படங்கள். நான் இன்னும் ஒரு சின்ன காணொலியே அதில் நீங்கள் வீடியோவே பார்க்கலாம்.
ஸோ முடிவுரை: அனைத்து சிறை வாசிகளையும் ஏதாவது ஒரு கலை செயல்பாட்டில் ஈடுபடுத்துவது சிறைச்சா சிறைவாசிகள் மன அழுத்தத்தை குறைக்கும். ஆகவே சிறைச்சாலையில் கலை செயல்பாடுகள் அரசு ஊக்கப்படுத்த வேண்டும். சிறைவாசிகள் மனச்சிக்கல் மனச்சிக்கலை ஆய்வு செய்து சிறை உளவியல் ஆலோசகர் வழிகாட்டுதலில் முறையாக நாடகம் கற்று தேர்ந்த பயிற்சியாளரும் சிறைவாசியை ஈடுபடுத்த வேண்டும். பள்ளி கல்லூரியில் வளாக நாடக குழுக்கள் கேம்பஸ் தியேட்டர் இருப்பதை போல அனைத்து சிறைச்சாலைகளும் சிறை நாடக குழு உருவாக்கி அதன் நிகழ்வுகளை பொது வெளியில் நிகழ்த்துவதன் மூலம் சிறைச்சாலையை பற்றி சிறை இல்லவாசிகளை பற்றி தவறான புரிதல் மாறும். சிறை நூலகங்களில் நாடக பிரதிகள், உலகளாவிய அரங்க க அரங்க கட்டுரைகள், நூலகங்கள் இடம்பெற செய்ய வேண்டும். நாடகம் பற்றிய சொற்பொழிவுகள் நிகழ்த்தப்பட வேண்டும். சிறைவாசிகளை தொழில்முறை ஓவியம், நாடகம், நாட்டியம், இசை ஆகிய கலைகளுக்காக மாற்றி வெளியில் நடைபெ நடைபெறும் சிறை நிகழ்ச்சிகளில் பங்கு பெற செய்து வருமானம் ஈட்ட செய்ய வேண்டும். சிறைவாசிகளுக்கு தொழில் தொழில்நிலை கல்வியாக கல்வியாக நாடகம் மற்றும் சினிமா சார்ந்த கல்வியை வழங்கலாம். ஆய்வின் மூலம் சமூகம், அரசு, சிறைத்துறை கவனிக்க வேண்டியது. அதாவது சிறை நம்ம சமூகத்துக்கும் சில விஷயங்கள் இந்த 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 ஐந்து வருட ஆய்விலே வந்து சமூகத்துக்கு என்ன மாதிரி இந்த சிறைத்துறைக்கும் அரசுக்கும் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது என்னுடைய விஷயமாக சொல்றது வந்து சிறை அதிகாரிகள், காவலர்கள் அவர் அவங்களுக்கும் மன அழுத்தங்கள் எப்படி சிறைக்கு இல்லவாசிகளுக்கு இருக்கோ அதே மாதிரி சிறை காவலர்களுக்கும் மன அழுத்தம், அவங்களுக்கும் பயிற்சி கொடுக்கணுங்கிறது மிக முக்கியமான விஷயமா இருக்கு. அதே சிறை இல்லவாசிகளுக்கு மன அழுத்தத்தை போக்க கலை பயிற்சி இருப்பது போல அதிகாரிகளுக்கும் வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்றோம். சிறை இல்லவாசி குடும்பத்தினருக்கும் குறிப்பாக குழந்தைகள் சிறை வளாகத்தில் அழைத்து வந்து சிறை இல்லவாசிகள் இணைந்து கலை நிகழ்வுகள் நடத்துவது குடும்பத்தினருடைய மன அழுத்தத்தை குறைக்கும். நாடக கலை சார்ந்த பயிற்சியாளர்கள் முழுநேர அரசு ஊழியராக சிறை சாலையிலும் நியமிக்கப்பட வேண்டும். அவர் உளவியல் மற்றும் மருத்துவ ஆலோசனை இணைந்து நாடக சிகிச்சை செயல்பட வழிவகுக்க வேண்டும். நான் சும்மா பல இடங்களில் பல கூட்டங்களில் பல சிறை அதிகாரிகள் கேட்டிருக்கேன். ஸோ ஒரு போஸ்டிங் நாடகக்காரர்களுக்கும் உள்ள நீங்கள் கொடுங்க சிறைச்சாலையில் அப்படின்னு கேட்டிருப்பேன் நான் வந்து. ஏன்னா நீங்கள் வந்து நாடகம் படிச்சுட்டு வேலை வாய்ப்புங்கிறது வந்து பெரிய சூனியமான சூழலில் இருக்கும் பொழுது பள்ளிகள் கல்லூரியில் வந்து நாங்கள் போராடிட்டு இருக்கோம். அங்கேயே கிடைக்காது, இருந்தால் சிறைச்சாலை கிடைக்காது. இருந்தாலும் ஒரு ஆர்வத்தை வந்து நான் பல இடத்துல பதிவு செஞ்சுட்டு போயிருக்கேன். அதே விசாரணை விசாரணை அதாவது நான் பண்ணது வந்து கான் அதாவது ரிமாண்ட் ரிமாண்டு போல கான்கிரீட் போனேன். இந்த ரிமாண்ட் சிறைச்சாலையில் வந்து இது மாதிரி நாடக பயிற்சி மேற்கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டில் பெண்கள் சிறைச்சாலை வரை, அதாவது இது வரைக்கும் பெண்கள் சிறைச்சாலைக்குள்ள யாருமே போய் பெருசாக பண்ணா தெரியல. கர்நாடகாவில் நிறைய பண்ணியிருக்காங்க. அங்கே அதை கம்பேர் பண்ண தமிழ்நாட்டில் ஆண்கள் சிறையே ரொம்ப கம்மி, பெண்கள் சிறைச்சாலைக்குள்ள போகிறது வந்து ஒன்றுமே இல்லாமல் இருக்கு. அதனால பெண்கள் சிறைச்சாலைகள் போகணுங்க. அதே மாதிரி கூர்நோக்கு இல்லங்கள், இளம் குற்றவாளிகள் இல்லங்களும் கண்டிப்பாக கலை இலக்கிய நாடக செயல்பாடுகள் கட்டாயப்படுத்த வேண்டும். தமிழகத்தில் உள்ள அனைத்து சிறைச்சாலைகளும் ஒன்றிணைத்து வருட வருடம் வேர்ல்டு தியேட்டர் அப்போ ஒரு தியேட்டர் இலக்கிய நாடக போட்டிகள் வந்து நடத்தணும் அப்படிங்கிறத நான் சொல்ல வரோம். புழல் சிறைகள் ஆய்வாளர் அனீஸ் இயக்கி காசிக்கல் நாடகத்துக்கு பிறகு பிரதான கதாபாத்திரமா நான் சொன்ன வந்து சத்யராஜ், அந்த நான் சொன்ன நாடகத்தை நடிச்சாரு, அதுக்கடுத்து விடுதலை போயிட்டார்ல. அவர் வந்து கிட்டத்தட்ட வந்து மறுபடியும் வந்து ஒரு ஆறு மாசம் கழிச்சு அவர் எங்க போனாருன்னு தெரியல, ஒரு வருஷம் கழிச்சு மறுபடியும் அவர் வந்து சிறைக்குள்ள வந்துட்டார். அதுக்கடுத்து அவரை வந்து நான் தொடர்புல எவ்வளோ ட்ரை பண்ணேன், அவருடைய குற்ற உணர்ச்சியில வந்து என்னை சந்திக்க விரும்பலை. நான் எத்தனை முறை என்ன ஆச்சு ஏதாச்சும் கேட்டால் ஆனால் அவர் வந்து புரிஞ்சுக்கிட்டாரு. சில இடங்கள் சொல்லியிருக்காரு, என்னை மறுபடியும் போலீஸ் வந்து சந்தேகம் பெற உள்ள அனுப்பிச்சிட்டாங்க அப்படின்ட்டு. ஆனாலும் நாடகம் மூலமாக பயன்பெற்றவங்க எல்லாருமே வந்து நல்லபடியாக இருக்காங்க. ஆனாலும் சிலர் மறுபடியும் சிறைக்குள்ள வந்திருக்காங்கிறதுக்கு வந்து அந்த நாடகத்துடைய கதாநாயகனாக நடித்தவரே வந்து காரணம். ஆனால் என்னங்கிறது வந்து சமூகம் தான் சொல்லுவோங்கிறத நான் சொல்லிக்கிறேன். சிறைச்சாலையில் மறுவாழ்வு இல்லாமல் மாறினாலும் சிறையிலவாசிகளுக்கு மறுவாழ்வுக்கான பயிற்சி அளித்தாலும் அவர்கள் விடுதலைக்கு பிறகு சமூகம், குடும்பம், அரசு, தொழில் அமைப்புகள் ஆகிய அவர்களை குற்றவாளிகள் கண்ணத்தோடு பார்க்கக்கூடாது. முன்னாள் சிறையிலவாசிகளுக்கு தொழில் மேம்பாடு அடைய உதவி செய்ய வேண்டும். மேலாய்வு களங்கள் சிறையிலவாசிகள் நான் இதுக்கடுத்து மேலாய்வு களங்களாக சிறையிலவாசிகள் நுண்கலை திறன் மற்றும் அதன் வழி அவர்களின் மனவளம் குறித்து ஆய்வு செய்யலாம். பெண்கள் சிறையிலவாசியின் கலை ஆர்வத்தை மேம்படுத்தும் வழியில் வழியையும் அதன் வழி சமூகம் மற்றும் குடும்ப உறவுகளை மேம்படு மேம்படுத்துதல் பற்றி ஆய்வு செய்யலாம். குழந்தைகள் நாடகங்கள் முன்வைத்து கூர்நோக்கு இல்லங்களும் அங்குள்ள சிறார்களுக்கு நாடக வழி கல்வியும் எதிர்கால ஆளுமை வளர்ச்சியும் முன்வைத்து ஆய்வு செய்யலாம். சிறையில் இலக்கியங்கள் மூலமாக உருவான நாடக படைப்பின் சாத்தியக்கூறுகள் மற்றும் படைப்பு பற்றி ஆய்வு செய்யலாம். என்னுடைய ட்ரில் பிட் பிளகரிசம் வந்து சிமிலாரிட்டி ஜீரோன்னு வந்திருக்கு. ஆய்வு கட்டுரைகள் நான் வந்து இது வரைக்கும் வந்து ஒரு ஆறு ஆய்வு கட்டுரைகள் எழுதியிருக்கேன். முதல் ஆய்வு கட்டுரை வந்து நூலாக்கப்பட்ட சில்லவசியின் இலக்கிய படைப்பு பற்றி இன்டர்நேஷனல் ரிசர்ச் ஜேர்னல் எழுதியிருக்கேன்.
No one truly knows a
No one.